Hello guys, welcome to Manisugan with avin channel. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா 25 கிலோ அளவுல லட்டு எப்படி செய்யறது, அதாவது திருப்பதி லட்டு எப்படி செய்யறது அப்படின்றத பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் நம்ம பாகு காய்ச்சிக்கலாம். 3 கிலோ சர்க்கரை, தேவையான அளவுக்கு தண்ணி ஊத்திட்டு ஒரு கம்பி பதம் அளவுக்கு நம்ம பாகு காய்ச்சி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு நம்ம வீட்டில் இருக்க சன்ஃப்ளவர் ஆயில் சேர்க்கறதுனாலும் சேர்க்கலாம், அப்படி இல்லைன்னா பாம் ஆயில் சேர்க்கறதுனாலும் சேர்க்கலாம். ஸோ நம்ம இஷ்டம்னா அந்த பாம் ஆயில் வந்து நம்ம தேவையான அளவுக்கு வந்து நம்ம இப்போ கொதிக்க விட போறோம். ஸோ அதை வந்து காய்ச்சிட்ட பிறகு நம்ம அது கடல மாவு ரெடி பண்ண போகிறோம். ஸோ கடல மாவு பார்த்தீங்கன்னா 1.5 கிலோ அளவுக்கு நம்ம போட போகிறோம். 1.5 கிலோ அளவுக்கு போட்டுட்டு அது கூட வந்து நம்ம சுத்தமான மாட்டுப்பால் தான் யூஸ் பண்ண போகிறோம். தண்ணி கொஞ்சம் கூட ஆட் பண்ணக்கூடாது. ஆட் பண்ணாமல் போட்டால் தான் நம்ம அந்த அளவுக்கு கலர் வரும். ஸோ வெறும் பால் மட்டுமே போட்டு பண்ண போகிறோம். ஸோ எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா அந்த கலருக்காக. ஸோ நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு வருது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம ரெண்டுத்தையும் கலக்கி நம்ம வானலில் வந்து காய்ச்சின எண்ணெய் இருக்கு இல்லையா, ஸோ அந்த எண்ணெயில் சூடான எண்ணெயில் போட்டு நம்ம அப்படியே எடுத்து அந்த பாகு வந்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுட்டு அந்த பாகுல நம்ம போட்டதை என்ன பண்ண போறோம்னா ஓரளவுக்கு கொஞ்சம் மீடியம் சூடாக வர அளவுக்கு பாருங்க. ஸோ ரொம்பவும் வந்து தீச்சுற மாதிரி ஆகிடக்கூடாது, ரொம்பவும் வந்து இலசாவும் எடுக்கக்கூடாது. என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏன்னா அது வந்து குழ குழன்னு ஆயிடும். அதாவது கொஞ்சம் மீடியம் சைஸ், மீடியம்ல காராபூந்தி அளவுக்கு எப்படி இருக்கணுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம் போதும். ஸோ இப்போ நம்ம எடுத்து என்ன பண்ண போறோம்னா டைரக்டா நம்ம பாகுல போட போறோம். அப்போ போட்டாதான் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அந்த நல்லா ஜீரோ இழுத்து நம்மளுக்கு லட்டு பிடிக்கிறதுக்கு நல்லா இலகா வரும். ஸோ போட்ட உடனே கொஞ்சம் ஒரு அமுக்கு அமுக்கி விட்டுடணும். ஸோ அமுக்கி விட்டுட்டு நம்ம அதே மாதிரி ரொட்டீனா வந்து நம்ம போட்டு போட்டு எடுக்க போறோம். ஸோ போட்டு எடுத்துட்டு இப்போ ஒரு கூட்டுக்கு பார்த்தீங்கன்னா 7 கிலோ வரும். ஸோ 7 கிலோனா ஒரு கூட்டுக்கு என்ன பண்ண போறோம்னா 1.5 கிலோ கடலை மாவு, 3 கிலோ சர்க்கரை, 1.5 லிட்டர் பால் தேவைப்படுது. ஸோ இதை வந்து நீங்க ஃபாலோ பண்ணி பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா வீட்டில் பண்றீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்க ரெடி பண்ணி பண்ணிக்கலாம். ஸோ மாவு பார்த்தீங்கன்னா ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது, மீடியமாக இருக்கணும். அதே மாதிரி வேக விடுறது ரொம்ப அதிகமாகவும் வேக விடக்கூடாது, ரொம்ப கம்மியாகவும் போட்ட உடனேவும் வந்து எடுத்து போட்டுறக்கூடாது. ஸோ மீடியமாக இருக்கணும் எல்லாமே. ஸோ இந்த அளவுக்கு நம்ம எடுத்து போட்டாச்சு எல்லாத்தையும். ஸோ ஒரு கூட்டுக்கு நம்ம 7 கிலோவுக்கு வந்துருச்சு. அதை எடுத்து போட்டுட்டு இப்போ நம்ம டோரால எடுத்து போட்டோம். போட்டுட்டு நம்ம அந்த ஜீரோலாம் வடிகிற அளவுக்கு, அதாவது அந்த சக்கரை பாகு இருக்கு இல்லையா, ஸோ அதெல்லாமே வந்து வடிகிறதுக்காக நம்ம ஒரு வடிகரண்டி மாதிரி இருக்கிறதுல நம்ம எடுத்து போட்டுட்டோம். ஸோ போட்டுட்டு லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நம்ம அதுக்கு நெய் ஊற்றணும். ஸோ திருப்பதி லட்டு அப்படின்னாலே மெயின் பார்த்தீங்கன்னா நெய் தான். ஸோ நெய் தான் வந்து நல்ல மணமான நெய்யை வந்து நம்ம போட போகிறோம். ஸோ போட்டுட்டு அதில் வந்து கொஞ்சம் காய்ச்சிட்டு மேலே என்ன பண்ண போறோம்னா முந்திரி, திராட்சை உங்களுக்கு வேணும்னா எக்ஸஸாக ஏதாச்சும் சேர்க்கணும் அப்படின்னா சேர்த்துக்கலாம். ஸோ நம்ம வந்து மெயினாக என்ன பண்ண போகிறோம்னா, ஏலக்காவை வந்து நம்ம நார்மலாக அரைக்கிற மாதிரியே அரைச்சி நம்ம ஏலக்காயை போட்டுட்டு அடுத்ததான் வந்து முந்திரி திராட்சை போடலான்னு சொல்லிட்டு போட போகிறோம். ஸோ போட்டு நாம் லட்டு பிடிக்க ஆரம்பித்தா நம்மளுடைய laddu, திருப்பதி laddu செம்ம டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். திருப்பதியில் செய்கிற மாதிரி அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா கல்கண்டு போடுவாங்க, நம்ம வந்து அந்த கல்கண்டு போடல. ஸோ நீங்கள் வீட்டில் செய்கிற மாதிரி உங்களுக்கு கற்கண்டு பிடிச்சிருந்துச்சுன்னா போட்டுக்கலாம், அப்படி இல்லைன்னா தேவையில்ல. ஸோ இதுதான் நம்ம ஃபைனல் லுக்கு. எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதை வந்து ஒரு கல்யாண ஆர்டருக்காக பண்ணியிருக்கோம். சொந்த வீட்டில் வந்து செஞ்சிட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட்ல கேளுங்க. Thanks for வாட்சிங். Bye bye to all. Subscribe பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.